இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆண்டின் பொதுக்காலம் 29ஆம் ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கின்றோம். இன்றைய மூன்று வாசகங்களும் நாம் நம்பிக்கையில் தளராதவர்களாக, நம்பிக்கையில் தளராத மனப்பான்மை கொண்டவர்களாகவும், நாம் செய்யும் ஜெபங்களில் நம்பிக்கையுடையவர்களாகவும் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகமானது அமலேக்கியருக்கு எதிராக இஸ்ரேல் மக்கள் போர் தொடுக்கும் பொழுது மோசே இறைவனிடம் முழுவதும் ஜெபம் செய்து கொண்டே இருக்கின்றார். அவர் கடவுளினுடைய கோலை கையில் பிடித்து கொண்டு இஸ்ரேல் மக்கள் அமலேக்கியர்களுக்கு எதிராக போர் தொடுக்கும் பொழுது அவர் கோலை கீழே இறக்காதவரை இஸ்ரேல் மக்கள் முழுமையாக வெற்றி பெற்று கொண்டே இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். இந்த வெற்றியானது மோசேயினுடைய ஜெபத்தினால் நடக்கின்றது. அதே போன்று இன்றைய நற்செய்தியில் நாம் இயேசு கிறிஸ்து இரண்டு கதாபாத்திரங்களை குறிப்பிடுகின்றார். முதல் கதாபாத்திரம் நேர்மையற்ற நீதி தலைவர், இரண்டாவது கைம்பெண் ஒருவர் இருக்கின்றார். நேர்மையற்ற நீதி தலைவரை பற்றி பார்க்கும் பொழுது நற்செய்தி வாசகமே நமக்கு குறிப்பிடுகின்றது, அவர் கடவுளின் மீது நம்பிக்கையற்றவராகவும் முதலாவது, இரண்டாவதாக பார்க்கும் பொழுது மனிதர்களை மதிக்காதவராகவும் இருப்பதாக நாம் பார்க்கின்றோம். இந்த இரண்டுமே 10 கட்டளைகளுக்கு எதிரானது. மோசே இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்த 10 கட்டளைகளுக்கும் எதிரானது தான் இந்த இரண்டு செயல்களும், கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமை மற்றும் மனிதர்களை மதிக்காமல் இருப்பது. நாம் 10 கட்டளையிலே பார்க்கின்றோம். முதல் 3 கட்டளைகளானது கடவுளுக்கு எதிரான பாவங்களாகவும், மீதம் இருக்கக்கூடிய 7 கட்டளைகளும் மனிதர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய பாவங்களாகவும் நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த நேர்மையற்ற நீதி தலைவர் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு இல்லாமல் இருப்பதாகவும், அதே போன்று மனிதரை மதிக்காமல் இருப்பதாகவும் குறிப்பிடுவதால் இவர் 10 கட்டளைகளுக்கும் எதிராக செயல்படுகின்றார். நாம் கைம்பெண்ணை பார்க்கின்றோம். கைம்பெண்ணுக்கு யாருமே கிடையாது. அவருக்கு வேறு வழி இல்லை, கடவுள் மீது மட்டும்தான் நம்பிக்கை வைக்க முடியும். அவருக்கு நம்பிக்கை வைப்பதற்கு வேறு யாரும் கிடையாது. இருப்பினும் இந்த நேர்மையற்ற நீதி தலைவர் தனக்கு நீதி வழங்குவார் என்ற ஒரு நம்பிக்கையில் அவரிடம் செல்கின்றார். என்னை என்னுடைய எதிரிகளிடமிருந்து என்னை காப்பாற்றும் என்று அவரிடம் கெஞ்சுகின்றார். அவர் இந்த கைம்பெண்ணினுடைய தொல்லையின் பொருட்டு அவரினுடைய நீதியை கேட்கின்றார். அவருக்கு ஒரு நல்ல வாழ்வை அமைத்து கொடுக்கின்றார். ஒரு நேர்மையற்ற நீதி தலைவரே ஒரு நேர்மையான நீதியை ஒரு கைம்பெண்ணுக்கு வழங்கும் பொழுது, எப்பொழுதும் நேர்மையாக இருக்கக்கூடிய நம் கடவுள், நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கை கொள்கின்ற அந்த கடவுள் நம்மை எந்த அளவிற்கு காப்பாற்றுவார் என்று நாம் சற்று சிந்திக்க வேண்டும். எனவே இன்றைய நற்செய்தியானது நம்மை நாம் அனைவரும் நமது ஜெபத்தில் நம்பிக்கை வைக்கவும், கடவுள் எனக்கு நான் கேட்கக்கூடிய ஜெபங்களை கண்டிப்பாக அருளுவார் என்ற நம்பிக்கையில் நம் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. நாம் இதைத்தான் நமது இறைவாக்கினர் அபக்குக் அவர்கள், அபக்குக் கடவுளிடம் வாதாடுகின்றார், கடவுளோடு சண்டை போடுகின்றார். நேர்மையற்று இருக்கக்கூடிய அவர்களுக்கு செல்வத்தை நிறைவாக கொடுக்கின்றீர், அவர்கள் ஏழையரையும் எளியவர்களையும் அடித்து நொறுக்குகின்றார்கள், ஒதுக்குகின்றார்கள், அவர்களை கொடுமைப்படுத்துகின்றார்கள் என்று இறைவனிடம் வாதாடுகின்றார். கடவுள் அதற்கு அழகாக சொல்லுகின்றார், அவர்களை என் மீது தொடர்ந்து நம்பிக்கை வைக்கச் சொல் என்று இறைவாக்கினர் அபக்கூக்கிடம் சொல்லி மக்களிடம் தெரிவிக்க கூறுகின்றார். அதே போன்றுதான் நாம் பார்க்கின்றோம், தொடக்க நூலில் யாக்கோபு இரவு முழுவதும் இறைவனிடம் மல்லு கட்டி கொண்டிருக்கின்றார். கடவுள்கிட்ட கேட்கிறார், கடவுளே எனக்கு நீங்கள் ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்கன்னா தான் நான் அந்த இடத்த விட்டே போவேன். கடவுள் சொல்றார், என்னைய போக விடு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்றார். இல்லை, நான் உங்களை போக விட மாட்டேன், எனக்கு நீங்கள் ஆசீர்வாதத்தை கொடுத்தால் ஒழிய, ஆசீர்வாதத்தை பெற்றால் ஒழிய நான் இந்த இடத்திலிருந்து செல்ல மாட்டேன் என்று கடவுளிடம் மல்லு கட்டுகின்றார். கடவுளோட சண்டை போடுறார், ஆசீர்வாதத்தை பெறுகின்றார், அதன் பிறகு செல்லுகின்றார். இதைத்தான் லூக்கா நற்செய்தியிலே நாம் அழகாக படிக்கின்றோம். லூக்கா 11வது அதிகாரம் 6வது வசனத்தில், நள்ளிரவில் நண்பன் ஒருவன் வந்து 3 அப்பங்களை எனக்கு கடனாக கொடு என்று கேட்கும் பொழுது, என்னுடைய நண்பர் பயணம் செய்யும் பொழுது என் வீட்டுக்கு வந்தார், அதனால அவருக்கு 3 அப்பம் கொடுக்க என்கிட்ட இல்லை, உன்கிட்ட இருந்தால் என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, என்னுடைய குழந்தைகளெல்லாம் உறங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் எப்படி எந்திரிச்சு வர முடியும் என்று கேட்கும்போது, அவருடைய தொல்லையின் பொருட்டு அவர் எழுந்து வந்து 3 அப்பங்களையும் கொடுக்கின்றார். இதைத்தான் நாம் தானியேல், இறைவாக்கினர் தானியேல் 3 வேளையும் கடவுளிடம் மண்டியிட்டு மன்றாடுவதை நாம் பார்க்கின்றோம். எனவே நம்பிக்கையாளர்களாகிய நாம் அனைவரும் கடவுளின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ அழைப்பு விடுகின்றோம். நம்ம சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கும் பொழுது நம்மளுடைய குழந்தை பருவங்களை நம்ம நினச்சி பார்த்தோம்னா நமக்கு ஞாபகம் வரும். நமக்கு ஏதாவது ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னா நம்மளுடைய பெற்றோர்கிட்ட சண்டை போடுவோம். நமக்கு அது கிடைக்கும் வரை மல்லு கட்டி உருண்டு பிறண்டு அழுது நமக்கு கிடைக்கும் வரை நம்மளால் என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்து காரியங்களையும் செஞ்சு அதை அடைவதற்கு நாம் முயற்சி செய்வோம். அதே போன்றுதான் இன்று நாம் அனைவரும் கடவுள்கிட்ட சண்டை போடுங்க. எப்படி இறைவாக்கினர் அபக்கூக் இறைவனிடம் சண்டையிட்டாரோ அதே போன்று கடவுளே எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ துன்பங்கள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, நஷ்டங்கள் இருக்குது, நீங்கள் தான் எனக்கு தரணும், வேற எனக்கு வழியே கிடையாது என்பதை அறிந்தவர்களாக நான் ஒன்றுமே இல்லை உங்கள் முன்னாடி, அதை நினைத்து நான் கடவுள்கிட்ட முழுமையாக நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது கதவை தட்டிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் கொடுப்பார். எப்படி நம்ம சின்ன பிள்ளையில நம்ம பெற்றோர்கள் நமக்கு வேணுங்கிறத நம்ம எப்படி சண்டை போட்டு வாங்குறோமோ அதே போன்று இன்று கடவுளிடம் நமது மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை அவரிடம் ஒப்படைத்து அவர் என்னுடைய பாரங்களை பார்த்து கொள்வார், அவர் மேலே எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கின்றது, அவரிடம் அனைத்தையும் நான் விட்டுவிட்டேன், அவர் என்னை பார்த்து கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், நமது வாழ்க்கை வளமாகும், செழிப்பாக அமையும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து கடவுளிடம் முழுமையான நம்பிக்கையை வைப்போம். கடவுளுடைய ஆசிர்வாதம் நம்மோடு என்றும் இருக்கும் என்பதை முழுமையாக உணர்ந்தவர்களாக தொடர்ந்து வாழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.